ஏற்கனவே கல்யாணம் பண்ண நாளையும் பஸ்ல தொலைச்சு விட்டு அஞ்சாவது தாலி எட்டி வச்சிருக்கேன் அது உனக்கு பொறுக்கல இந்த தலைவன் அங்கேதான் உட்கார இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா ஆமா அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது ஏழாவது எங்க சுப்பிக்கிட்டு இருக்க என்ன என்னயா ஒன்னு விட ரெண்டு லீடிங் ஏழாவதா வாக்கப்பட்டது என்ன பத்தி பேசுறீங்க சொல்ல வேணாமா கேக்குறாங்க கேள்விய இப்ப நீ எங்க போனோம் தாம்பரம் இது தாம்பரம் ஆமா என்ன அறிவு கேட்டவனே அறிவு இருக்கா உனக்கு மடப்பலை

வயசும் போய்கிட்டே இருக்கா இல்லையா புரிஞ்சிக்க புரிஞ்சுக்க ஆனந்த் நீ தொங்கிக்கிட்டான் போற தொங்கிக்கிட்டான் வர ஆனா வேலை கிடைச்ச பாடல இப்படியே வாழ்க்கையோட விளிம்புலேயே நினைக்கிறா அப்படிப்பா சீக்கிரம் மேல ஏறி வா வந்துருவா கண்டிப்பா வந்துருவேன் ஏறி வாயா ஏறி வாயா ஏறி வாயா ஏறி வாயாவா என் வாய பார்த்தா ஏறி வாய் மாதிரியா இருக்கு இதான் தவளை வாய நாய் வாய குரங்கு வாய பண்ணி வாய அவ்வளவு வாயும் ஒரே வாயா தெரியுது படியில ஏறி வாங்க என்னடா பேசுற நீ அப்போ மரியாதையா ஏறி வாங்கன்னு சொல்லு அதை விட்டுட்டு என் வாயை பத்தி ஏன் பேசுற நீ டிக்கெட் எடுத்த இல்லையா டிக்கெட் எடுத்தாச்சு நீயும் டிரைவரும் தான் ரொம்ப வருஷமா டிக்கெட் எடுக்காமே வரீங்க அடிங்க ஒய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னா இப்பயல பிச்சு முடி பிச்சு பக்காலி பிள்ளை ராஸ்க பீத்த ஒரு கவர்மெண்ட் சர்வன்னுகிற மரியாதை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அவ்வாளுக்கு பிறந்த பயபுள்ள டிக்கெட் மிதிச்சு தண்ணில அடிக்குள்ள போயிருவேன்

என் பையனை <seep strains segundo and squarenABaniu> <ends deutschen> <Kardashians> பெரிய எனக்கு <simitation> தெரியல <simitation> <simitation>

வெறும் <hums> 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 <hums>